நெல்லித்தோப்பு நான் இருக்கிறது. தண்ணி த நல்லா தண்ணி இல்லைங்க. நல்ல தண்ணியே இல்லை. கம் குடிநீர் தண்ணி இல்லை. இந்த இன்ஃபெக்ஷன் ஆகிப்போச்சு. தண்ணி நல்லா தண்ணி இல்லாததுனால அதில் தான் சமைச்சி சாப்பிட்றோம் நாங்கள். நல்லா இருக்க மாட்டேங்குது. எனக்கு நல்ல தண்ணி கொடுங்க, எல்லாருக்கும் நல்ல தண்ணி கொடுங்க. சனிக்கிழமை அன்றைக்கி ஒரு மாதிரி வயிற்ற வலிக்கிற மாதிரி, வயிற்ற முறுக்கிற மாதிரிலாம் இருந்தது. ஒரு வாந்தி வர மாதிரி இருந்தது. ஏதோ நம்ம என்னமோ ஏதோ சாப்பிட்டோமோ என்னமோ நினச்சி நான் கம்முன்னு இருந்துட்டேன். அப்புறம் அப்புறம் பார்க்க போனாக்கா நெடுக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி ரெண்டு தடவை மூணு தடவைன்னு வந்து நிறையா ஆயிடுச்சு. ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி வயிற்றெல்லாம் கலக்கி ஒரு மாதிரியாக போச்சு. சொல்ல தெரியல எனக்கு. தண்ணி ஒரு மாதிரி மஞ்சளாக இருக்கும், கலராக தான் வரும் எப்போதுமே. காலையில் வந்தால் கூட பாருங்கள், ஒரு மாதிரி மஞ்சள் கலராக வரும், ஒரு நேரம் சிவப்பு கலராக வரும். அப்புறம் ஒரு பத்து மணி பத்து மணிக்கெல்லாம் தண்ணி கிடையாது, ஒம்பது மணிக்கெல்லாம் நின்றுடும். எட்டு மணிக்கு பார்த்தா கொஞ்சம் வெள்ளையாக வரும். தண்ணி வாயில் வைக்க முடியாது, உப்பு கரிக்கும்.
இந்த கவர்மெண்ட்லேருந்து தண்ணி கேன் கொடுக்குறேன்னாங்களே, கொடுத்தாங்களா வீட்டுக்கு?
தண்ணி கேனா
இருபது லிட்டர் can கொடுக்குறேன்னாங்களே.
எதுவும் கொடுக்கல.